சளி, இருமல், அஜீரண கோளாறு அனைத்துக்கும் ஒரே டீ எப்படி செய்யறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். வர கொத்தமல்லி 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காவை நசுக்கி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் எதுக்காகனா நமக்கு சளி இருக்கிற டயத்தில் வாமிட் வர மாதிரி இருக்கும், அதை குறைக்கிறக்காக ஒரு ஏலக்காய். சின்ன இஞ்சி துண்டு எடுத்து தோல் சீவி தட்டி சேர்த்துக்கலாம். இஞ்சி இல்லைன்னா சுக்கு கூட சேர்த்துக்கலாம். சுக்கு ரொம்பவே பெஸ்ட்டு. நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நைட்டில் குடிச்சிட்டு படுத்தோன்னா இருமல் வராது, குறைஞ்சிரும். இப்போ இந்த 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் வரைக்கும் குறையிற வரைக்கும் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா எடுத்து குடிச்சிடலாம். Thanks for வாட்சிங் AnbudanJo Samaiyal.